வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சிருக்காரு. சந்திச்சு முடிச்சுட்டு திரும்பும்போது முகத்தை மூடிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சில பேர் வந்து செய்திகள் போட்டாங்க. உடனே அதிமுக முகத்தை துடைக்கும் போது எடுக்கப்பட்ட வீடியோ அது, அதை எடிட் பண்ணி முகத்தை மூடிட்டு இபிஎஸ் வர மாதிரி தமிழக மீடியாக்கள் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக அதிகாரப்பூர்வமாக விளக்கம் கொடுத்தாங்க. இதுல பாருங்க, ஒரு சில பேர் அமித்ஷா அவர்களுடனான மீட்டிங்ல இதுதான் நடந்துச்சு அப்படின்னு ஒரு செய்தியை ஷேர் பண்றாங்க. அமித்ஷா அவர்களுடனான மீட்டிங்ல இபிஎஸ் அமித்ஷா பயங்கரமா திட்டிட்டாரு, அதிமுக ஒன்றிணையணும், முடிஞ்சா அதுக்கு ஓகே சொல்லுங்க, இல்லைன்னா கிளம்பி போய்கிட்டே இருங்க அப்படின்னு அமித்ஷா அவர்கள் இபிஎஸ் வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாரு அப்படின்னு ஒரு சில பேர் செய்திகளை வெளியிட்டு இருக்காங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, இபிஎஸ் அதிமுக ஒன்றிணைவதற்கு வாய்ப்பே இல்லை, அதற்கு சம்மதம் தெரிவிக்கவே இல்லை, வேணா என்டிஏக்குள்ள டிடிவி ஓபிஎஸ் கொண்டு வந்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம், ஆனா அதிமுகக்குள்ள டிடிவி ஓபிஎஸ் சசிகலா இவங்களுக்கு எப்போதும் அனுமதி கிடையாது அப்படின்னு இபிஎஸ் அமித்ஷா அவர்கள்ட்ட சொன்னதாக ஒரு சில பேர் பரப்பி விட்டு இருக்காங்க. இதுல யாரு பரப்பி விடுறது உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஏன் தெரியலன்னா, நடந்தது ஒன் டு ஒன் மீட்டிங். அங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களோட தான் அமித்ஷாவை சந்திக்கிறதுக்கு போயிருக்காரு. ஆனா அங்க எல்லாரோடையும் உட்காந்து அமித்ஷா பேசல, இபிஎஸோட மட்டும் தனியாக ஒன் டு ஒன் மீட்டிங் நடந்திருக்கு. இதுல என்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும், புரியுதா? அப்போ மற்ற யாருக்கும் தெரியாது. எப்படி ராஜகோபாலன் இருக்கார்ல, மூத்த பத்திரிகையாளர், டெல்லி பத்திரிகையாளர் ராஜகோபாலன் அப்படிங்கிறவரு மோடியும் அமித்ஷாவோட பக்கத்துல உட்காந்துக்கிட்டு அவங்க பேசுறதை கேட்ட மாதிரி எப்போதும் அடிச்சு விடுவார்ல. அண்ணாமலை மேல ரெண்டு பேரும் கோபமா இருக்காங்க, அண்ணாமலை மேல மோடியும் அமித்ஷாவும் வைத்திருந்த மதிப்பு குறைஞ்சிருச்சு அப்படின்னு அடிச்சு விட்டுட்டு இருக்காரு, என்னமோ பக்கத்துல உட்காந்து பார்த்த மாதிரி. அப்படியெல்லாம் நான் வந்து அடிச்சு விட தயாரா இல்லை. என்ன நடந்துச்சு, என்ன ஆலோசனை நடந்துச்சு அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஆனா பெரிய பஞ்சாயத்து என்ன தெரியுமா, டெல்லிக்கு புறப்படுறதுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சில விஷயங்கள் பேசிட்டு டெல்லிக்கு போயிருக்காரு. ஒரு பொதுக்கூட்டத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு சில பேர் கட்சியை கபலீகரம் செய்து ஆட்சியை கலைக்க பார்த்தாங்க. அப்ப மத்திய பாஜக அரசு இந்த ஆட்சி நீடிக்க நிலைக்க உதவியது. அந்த நன்றி உணர்வு எங்களுக்கு எப்போதும் இருக்கு. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அப்படி நாங்க இருக்கோம், மத்திய பாஜக அரசுக்கு நாங்க வந்து நன்றி மறக்காம இருக்கோம் அப்படின்னு இபிஎஸ் பேசியிருக்காரு. இதுதான் பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. நாங்க நன்றி மறக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன இபிஎஸ் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மறந்தாரு அப்படிங்கிறதா ஒரு பேசிக்கான ஒரு கேள்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேர்தல். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் பிஎம் ஆகணும் அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜகவினரும் ஆசையோடு இருந்த தருணத்துல திடீர்னு உப்பு சப்பு இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அண்ணாமலை அது பேசிட்டாரு இது பேசிட்டாரு அப்படின்னு சின்ன குழந்தை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கூட்டணியிலிருந்து எதுக்காக வெளியேறினீங்க, இதுதான் நன்றி உணர்வோடு இருக்கிறதா அப்படின்னு பாஜகவினர் சில பேர் கேள்விகள் எழுப்புறாங்க. ஒண்ணு. அது மட்டும் இல்லாம மத்திய பாஜக அரசாங்கம் கொண்டு வந்த பல மசோதாக்களை எதிர்த்து பார்லிமெண்ட்ல ஓட்டு போட்டாங்க அதிமுக. உதாரணத்துக்கு வக்ஃபு சட்ட திருத்த மசோதா. அவங்க நினைச்சிருந்தா ஆதரிக்கவும் இல்லை எதிர்க்கவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளிநடப்பு பண்ணிருக்கலாம், அந்த வாக்கெடுப்புல பங்கு பெறாம இருந்திருக்கலாம். ஆனா எதிர்த்து ஓட்டு போட்டாங்க. அந்த நேரத்தில் பாத்தீங்கன்னா மோடி கவர்மெண்டை எதிர்த்து பல அறிக்கைகளை வந்து வெளியிட்டாங்க. நன்றி உணர்வோட இருக்கிறோம் அப்படின்னு சொன்னீங்களே, அதெல்லாம் ஏன் அப்ப இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பாஜகவினர் கொஸ்டின் வந்து கேட்கறாங்க. இந்த கொஸ்டின்லாம் வேலிடா தான் இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அண்ணாமலை அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை அவர்கள் அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டன் யூரியா இருக்கு பாத்தீங்களா, அது மதுரையில கூடல் புதூர் கூட்ஸ் செட்டுக்கு வந்திருக்கு. தென் மாவட்டங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண, தென் மாவட்டங்களுக்கு அனுப்புவதற்காக மதுரையில இருக்கக்கூடிய ஷெட்டுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டன் யூரியா வந்திருக்குங்க. திமுகவுடைய வட்ட செயலாளர் செந்தில் அப்படிங்கிறவரு லோடு மேன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்துக்கொண்டு யூரியா மூட்டைகளை லாரியில ஏற்ற விடாமல் தடுத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? எதுக்குன்னா லோடு மேன் கூலியில கமிஷன் பார்ப்பதற்காக இப்படி பண்ணியிருக்காரு. சாயந்தரம் ஆறு மணிக்கு முன்பாக லோடு ஏத்துனா நூறு ரூபா, ஆறு மணிக்கு மேலனா முந்நூறு ரூபா. லாரி பார்த்தீங்கன்னா ஈவினிங் நாலு மணிக்கு முன்பாகவே வந்துருச்சு. அப்ப ஆறு மணிக்கு முன்பாகவே லோடை ஏற்றிருக்க முடியும். ஆனா ஆறு மணிக்கு பிறகு ஏத்துனாதான் கமிஷன் கூட அப்படிங்கிறதுக்காக தடுத்திருக்காரு. தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய லோடு மேன்களை பயன்படுத்தி, அடியாட்களை எல்லாம் பயன்படுத்தி லாரியில அந்த சரக்கை ஏற்ற விடாம தடுத்திருக்காரு. அதான் லோடு மேன் கூலியில கமிஷன் பார்ப்பதற்காக இப்படி பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தமிழகத்துல யூரியா தட்டுப்பாடு அப்படின்னு கடிதம் எழுதுறாரு. பதினாறு ஒன்பது இருபத்தி அஞ்சு அப்ப கடிதம் எழுதுறாரு. ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது டன் யூரியா வந்திருக்கு தென் மாவட்டங்களுக்கு அனுப்புவதற்காக. திமுகவுடைய வட்ட செயலாளர் அதை தடுத்து நிறுத்திருக்காரு லாரியில ஏற்ற விடாம கமிஷனுக்காக. முதல்வர் யூரியா தட்டுப்பாடு அப்படின்னு கடிதம் எழுதுறாரு. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க. திமுகவே இப்படிதான் மக்களை ஏமாற்றக்கூடிய கட்சி அப்படின்னு அண்ணாமலை கொந்தளிச்சிருக்காருங்க. இந்த ரெண்டு டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.